தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் 28ஆம் நாளில் நாம் இறை வார்த்தை இன்று தியானிக்கிறோம். இன்றைய நாளில் நாம் தியானிக்க தேர்ந்தெடுத்திருக்கிற தலைப்பு, என்னோடு நடப்பாயா உன் படுக்கை எடுத்துக்கொண்டு. 38 ஆண்டுகளாக உடல்நலமற்றிருந்த ஒருவர் பெத்சதா என்ற குளக்கரையின் அருகில் படுத்து கிடக்கிறார். இந்த குளத்திற்கு அருகில் இருந்த அந்த மண்டபங்களில் உடல்நலமற்றோர், பார்வையற்றோர், கால் ஊனமற்றோர், முடக்குவாதமுற்றோர் ஆகியோர் திரளாக படுத்து கிடப்பர். இவர்கள் குளத்து நீர் கலங்குவதற்காக காத்திருப்பார்கள். ஏனெனில் ஆண்டவரின் தூதர் சில வேளைகள் அக்குளத்தினுள் இறங்கி தண்ணீரை கலக்குவார். தண்ணீர் கலங்கிய பின் முதலில் இறங்குபவர் எவ்வித நோயுற்றிருந்தாலும் நலமடைவார் என்று சொல்லி யோவான் நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 1-4 முடியுள்ள இறைவசனங்கள் நாம் வாசிக்கின்றோம். 38 ஆண்டுகளாக ஒரே இடத்தில் ஒரு மனிதன் எப்படி கிடக்க முடியும்? இந்த 38 ஆண்டுகளில் எத்தனை முறை அந்த குளம் கலக்கப்பட்டிருக்கும்? ஒரு முறை கூடவா அவரால் அந்த குளத்தில் இறங்கி தன்னுடைய நோயிலிருந்து சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை? எத்தனையோ பேர் அருகில் இருந்திருக்கலாம். ஒருவர் கூடவா அவருக்கு இரக்கம் காட்டாமல் இருந்திருப்பார்கள்? ஆம், எனக்கு பிரியமானவர்களே, பல்வேறு வகையான கேள்விகள் இந்த நற்செய்தி வாசகத்தை நாம் வாசிக்கும் பொழுது நம்முடைய மனதில் எழலாம். பெத்சதா என்பதற்கு இரக்கத்தின் வீடு என்று அர்த்தமா? இந்த இரக்கத்தினுடைய வீட்டின் அருகில் இரக்கம் கிடைக்காமல் 38 வருடங்களாக இந்த பலவீனத்தோடு, இந்த வியாதியோடு, இந்த போராட்டத்தோடு படுத்து கிடக்கிறான் இந்த மனிதன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய இரக்கமுள்ள பார்வை, அவருடைய காருண்யமுள்ள பார்வை அவருடைய மகன் மீது படுகிறது. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். 38 வருடமாக தொடர்ந்து படுத்திருந்த அந்த படுக்கை எந்த விதத்தில் இருந்திருக்கும்? மிகவும் சொகுசாய் இருந்திருந்தால் தானோ என்னவோ அவனால் அந்த பெத்சதா குளத்தில் முதலில் இறங்க முடியாமல் போயிற்று. ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய அநேக படுக்கைகள் நமக்கு சொகுசை தருகிறது. பாவம் என்ற படுக்கை, அடிமைத்தனம் என்ற படுக்கை, விட்டு கொடுக்க முடியாத சில தீய பழக்க வழக்கங்கள் என்ற படுக்கை, என் சுய விருப்பம் என்ற ஒரு படுக்கை. நான் எந்த தவறும் செய்யவில்லை, நான் நீதிமான், அடுத்தவனைப் போலவா நான் திருடிவிட்டேன், கொலை செய்துவிட்டேன், விபசாரம் செய்துவிட்டேன், அப்படி என்ன பெரிய பாவம் செய்துவிட்டேன் என்று சொல்லி நம்மையே நாம் நீதிமானாக்கி கொண்டு செய்கிற காரியங்களை எல்லாவற்றையும் நீதிப்படுத்தி கொண்டு ஒரு சுகமான படுக்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? சோம்பல் என்ற படுக்கையினால் இன்றைக்கு அநேகர் குடும்பத்தில், தனிப்பட்ட வாழ்க்கையில் வறுமையும் வெறுமையும், மறைமுக ரகசிய பாவங்களால் நம்முடைய உடலில், உள்ளத்தில், ஆவியில் அமைதி இழந்து, சமாதானத்தை இழந்து வியாதியோடு போராட்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலை.
ஊனியல்பாகிய சிற்றின்பம் என்ற படுக்கையில் நாம் இருந்து கொண்டிருப்பதால், அதையே நாம் சுகமாய் கண்டு கொண்டிருப்பதால் ஆண்டவர் கொடுக்கிற சுதந்திர வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் இருக்கிறோம். சமூக வலைதளம் என்ற படுக்கையோடு இரவும் பகலும் வாழ்ந்து கொண்டிருப்பதால் உறவுகளுக்கு இடம் கொடுக்காமல், உணர்வுகளுக்கு இடம் கொடுக்காமல், உறவுகளையும் உணர்வுகளையும் உதாசீனப்படுத்திவிட்டு வெறுமையோடும் தனிமையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனித சமுதாயத்தை இன்று நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, எந்த படுக்கையில் நான் இன்று படுத்து கொண்டிருக்கிறேன்? நான் எழுந்து நடக்க முடியாதபடிக்கு எந்த படுக்கை என்னை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது என்று சிந்தித்து பார்க்க இன்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அழைப்பு விடுக்கிறார். நம் ஆவிக்குரிய வாழ்க்கையில், நம் கிறிஸ்துவ வாழ்க்கையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு எழுந்து நடக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நீதிமொழிகள் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம், சோம்பேறியை நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்? ஆம், எனக்கு பிரியமானவர்களே, படுக்கையாகிய பாவம், படுக்கையாகிய நம்முடைய அடிமைத்தனம், படுக்கையாகிய இந்த உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய சிற்றின்பங்கள் நம்மை சுமந்தது போதும். நம்முடைய படுக்கை நம்மை சுமந்தது போதும். படுக்கைக்கு இனி நாம் அடிமைகள் அல்ல. நம்முடைய படுக்கை எடுத்துக்கொண்டு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நடக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த தவக்காலத்தின் நாட்கள் நம்முடைய படுக்கையை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய கரத்தில் கொடுத்துவிட்டு சுதந்திரமாய் நாம் நடக்க நம்மை அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவருடைய இறை பிரசனத்தில் அமர்ந்து எந்த படுக்கையில் நான் இருக்கிறேன் என்று சிந்தித்து பார்க்க, வார்த்தையின் அடிப்படையில், திருச்சபையின் கட்டளைகளின் அடிப்படையில், ஆண்டு நமக்கு கொடுத்திருக்கிற 10 கட்டளைகளின் அடிப்படையில் நாம் தியானித்து, எந்த படுக்கை நான் ஆண்டவரோடு சேர்ந்து நடக்க முடியாதபடிக்கு எனக்கு தடையாக இருக்கிறது என்று சொல்லி ஆழ்ந்து சிந்தித்து பார்க்க என்று நம்மை ஒப்புவிப்போம். இரக்கத்தின் ஆண்டவர் நம் அருள்நாதர் இயேசு 38 ஆண்டுகளாய் அந்த படுக்கையில் இருந்த அந்த மகனை ஒரு வார்த்தை சொல்லி எழுந்து உம்முடைய படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்று சொல்லி சுகப்படுத்தினது போல, ஒரு வார்த்தை சொல்லி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா படுக்கைகளையும் நாம் விட்டுவிட்டு அவரோடு பயணிக்க, அவரோடு நடக்க நமக்கு வல்லமை தருவராக இருக்கிறார். மீண்டும் ஒரு விசை அவர் அண்டை ஓடி வருவோமா? எங்கள் அன்பு தெய்வமே, எங்களுடைய படுக்கையாகிய பாவத்தை, எங்களுடைய படுக்கையாகிய அடிமைத்தனத்தை, உமக்கு பிரியமில்லாத நீர் நடாத நாற்று, விதை, களை, எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள், உலகத்திற்குரிய ஊனியல்புகள், சிற்றின்பங்கள், எங்கள் சோம்பலின் ஆவி, எங்கள் பலவீனத்தின் ஆவி, எங்கள் பொறாமையின் ஆவி, எங்கள் போட்டி மனப்பான்மையின் ஆவி, எங்கள் வரட்டு கௌரவத்தின் ஆவி, மன்னிக்க முடியாத அகங்காரத்தோடு ஆணவத்தோடு நான் என்று கர்வத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய எல்லா படுக்கைகளையும் எடுத்துக்கொண்டு எல்லாவற்றையும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, தூய ஆவியினுடைய நெருப்பு கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிட்டு அப்பா ஒரு சுதந்திரமான மனிதர்களாக உமோடு கூட கரங்களை பற்றி பிடித்து கொண்டு உம்முடைய பாடுகளோடு எங்களுடைய பாடுகளை இணைத்து கொண்டு உம்மோடு நடக்கக்கூடிய ஒரு உமக்குகந்த ஒரு மகனாக மகளாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும், எங்களை சுகப்படுத்தும், எங்களுக்கு விடுதலை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.